ஒரு சரியான ஆப்பு நம்ம மீனா வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இந்த இடத்துல ஆப்பு அப்படின்றது மீனா இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறதே விஜயாவுக்கு ஒரு பெரிய ஆப்புன்னு சொல்லலாம். ஏன்னா மீனா வந்து இந்த முயற்சி வந்து ஒரு பெரிய முயற்சி. இது வரைக்கும் பண்ணது சின்ன சின்ன ஆர்டர் தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை நாலரை லட்ச ரூபா அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு பெரிய ஆர்டர். அதுலேயும் அவங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் லாபமாக கிடைக்கும் அப்படின்றதுனால இந்த முறை இதில் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா விஜயாவுக்கு மட்டும் கிடையாது, சிந்தாமணிக்கும் சேர்ந்து கரிய பூசின மாதிரி தான் இருக்கும். அதனாலேயே இவங்க வந்து இந்த போட்டியில் ஜெயிக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பட் சில தடங்கல்கள் வரதான் செய்யும். அதெல்லாம் தாண்டி இவங்க எப்படி முன்னேறி ஜெயிக்க போறாங்க அப்படின்றது தாங்க இதுக்கப்புறம் வர்ற கதை. சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம முத்து மீனா அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்க போய் ரவி அண்ட் சுருதி இவங்க கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்களும் சந்தோஷமா கொடுக்குறாங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக நீங்கள் வாங்கிக்கோங்க, நல்லபடியாக இந்த ஆர்டர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷமா கொடுக்க அதை வாங்கிட்டு இவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதுக்கிடையில சிந்தாமணிக்கு மீனாவுக்கு ஒரு ஆர்டர் போயிருக்குது, அதுவும் பெரிய ஆர்டர் அப்படின்னு தெரிய வரவும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இதை வந்து இப்படியே விடக்கூடாது, இன்னைக்கு வந்து பெரிய ஆர்டர் எடுத்த ஆரம்பிச்சிட்டா நாளைக்கு வந்து ஒவ்வொரு ஆர்டரா நம்ம கையை விட்டு போயிடும், ஒட்டு மொத்தமா மீனா கண்ட்ரோலுக்கு போயிடும் அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு வந்தது. அதனால பாத்தீங்கன்னா ஏற்கனவே பலமுறை முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன் கடைசியா காலில் விழுகிற அளவுக்கு போய் மீனா வந்து ஏன் கூட நீ வேலைக்கு சேர்ந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ற அளவுக்கு வந்து போயிட்டாங்கன்னா பாருங்களேன். அதெல்லாம் தாண்டி மீனா அவங்க சொல்ற விஷயங்களுக்கு எதுக்குமே மசியாம நான் என்னோட வேலையை பார்க்குறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு பாதையை போட்டு போய் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கும் இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஆர்டர் மீனா கைக்கு போயிடுச்சுன்னொன்னே இந்த அம்மா சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்க. நேரடியா போனா எதுவுமே பண்ண முடியல. ஒண்ணு அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, இவனை என்னதான்டா பண்றதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி மீனாவை என்ன பண்றதுன்னே அவங்களுக்கு தெரியல. ஸோ அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா விஜயாவை டார்கெட் வைக்கிறாங்க. ஸோ விஜயாவை வச்சு நம்ம மீனாவை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மூலியமா மீனா கிட்ட மோதுறாங்க. ஏன்னா நேரடியா மோதுனா ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால விஜயா வச்சு எப்படியாவது மூவ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா விஜயா கிட்ட போய் நேரடியா போய் மீனாவை நீங்க வந்து இப்படி எதிர்க்கணும், மீனா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக விடாம செய்யணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா வந்து அதை வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. நம்ம விஜயா ஏன் ஏன் போகக்கூடாது, எதுக்கு போகக்கூடாது, இதனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி அமௌண்ட் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு பதில் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா விஜயா வந்து மீனா திட்டுனா உங்களை வந்து ரொம்ப தரைக்குறைவா பேசினா உங்களோட கொட்டத்தை ஒடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பிட்டெல்லாம் போட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா விஜயா கிட்ட போய் சொல்ல, இதை கேட்ட விஜயா வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னையா அப்படி சொன்னா, என்ன பார்த்தா அப்படி சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றும் கிடையாது, இப்போ மீனா ஒரு ஆர்டர் எடுத்திருக்கா, அந்த ஆர்டரை மட்டும் அவள் செஞ்சு முடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே உங்களை மதிக்க மாட்டேங்கிறான், இன்னும் இதுக்கப்புறம் வந்து சுத்தமாகவே மதிக்க மாட்டா. அந்த ஆர்டர் மட்டும் அவள் கைக்கு போயிருச்சு அப்படின்னா அவள் வந்து பெரிய பணக்காரி ஆயிடுவா. ஸோ இதுதான் உங்களோட டார்கெட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜயாவை ட்ரிகர் பண்ணுறாங்க. நல்லா கேளுங்களேன், இவங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னா மீனா பணக்காரியான இவங்க சந்தோஷம் தானே படணும். அப்படியும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தையும் மீனாவை எதிர்க்கிறதுக்காக துணிச்சிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அம்மா, அதாவது சிந்தாமணி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஆர்டரை வந்து அவள் செய்யக்கூடாது, அதுக்கு உங்களோட உதவி தேவை. இன்னைக்கு தேதி என்ன, பதினஞ்சாம் தேதி, இன்னைக்கு தான் ஃபங்க்ஷன், அன்னைக்கு வந்து அவள் அந்த வீட்டை விட்டு வெளியே போகாதபடி நீங்கள் செஞ்சுக்கோங்க, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பட் ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடாது, மீனாவுக்கு இந்த ஆர்டர் நல்லபடியாக செஞ்சு முடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில கேவலமான விஷயங்கள் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதெல்லாம் தாண்டி மீனா எப்படி இந்த விஷயத்தை ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது தாங்க கதை. ஸோ இங்கே விஜயா வந்து யோசிக்கிறாங்க, என்னடா பண்ணலாம், இவளை வந்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா, ஆனால் இவளை எப்படி தடுக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் தான் இவளை தடுக்க முடியும், அதை தாண்டி இவளை தடுக்கிறதுக்கான வேற எந்த ஒரு ரீசனும் இருக்காது. ஸோ காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. எந்த காரணத்தை சொல்லி நீ வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறோமா, அந்த ஃபங்க்ஷனை போய் செய்யக்கூடாது, நீ வந்து வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியும்? சொன்னாலும் அவங்க கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அதெல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான காரணம் சொன்னால் மட்டும்தான் விஜயா வந்து நினச்ச விஷயங்கள் நடக்கும், மீனா வந்து நிற்பாங்க, போக மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் இவங்க நினச்ச காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தாண்டி வேற எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரி, இப்போ விஜயா வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, இவளை எப்படி தடுக்கலாம் அப்படின்னோடனே அவங்க காலை அவங்களே போய் இடிச்சுக்கிட்டு எனக்கு கால் வலிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ எனக்கு கால் வலிக்குது மீனா, என்னால் கால் வலி தாங்க முடியல, உடனே எனக்கு வெண்ணி வச்சு கொண்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. ரைட், இவங்க வந்து என்னைக்கும் இல்லாமல் திடீர்னு இவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது மீனாவுக்கு தப்பாக தெரியுது, எங்கேயோ தப்பாக இருக்குதே, ஓகே இவங்க வந்து நம்ம போகக்கூடாது, இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக செஞ்சு முடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க பிளான் போட்டுட்டாங்க அப்படின்றது மீனாவுக்கு புரியுதோ இல்லையோ முத்துக்கு நல்லாவே புரிஞ்சிடும். ஸோ அப்போ முத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஓகே மீனா நீ இரு, நான் பார்த்துக்கிறேன், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நீ சொல்றியோ அந்த விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. எங்க மீனாவுக்கு விஜயா ஒரு சின்ன கேப் கூட விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா போதும், ஐயோ மீனா இங்கே வா, ஐயோ மீனா இங்கே வா, ஐயோ இங்கே மீனா இங்கே வா அப்படின்ற மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை மீனா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிடுவாளோ அப்படின்ற ஒரு பயத்திலேயும் என்ன பண்றாங்க அப்படின்னா மீனாவுக்கு ஒவ்வொரு வேலையாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா எனக்கு இது சாப்பிடணும் போல இருக்கு மீனா, இது செஞ்சு கொடு மீனா அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா சொல்ல மீனாவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு, இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்மளால நேரடியாக போக முடியாது, அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி இப்போ போய் நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஐடியா யோசிச்சு பார்க்குறாங்க, என்னடா பண்ணலாம் அப்படின்னு உடனே அவங்க கையில் இருக்கிற ஃபோனை யோசிச்சு பார்க்குறாங்க. ஸோ நம்ம இல்லைன்னா என்ன, அங்கே ஃபோன் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நடந்த விஷயங்களை அவங்க யோசிச்சு பார்க்கும்போது சரி இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கையில் இருக்கிற ஃபோன் எடுத்து அவங்களுக்கு வீடியோ கால் பண்ணுறாங்க. நீங்கள் அங்கேருந்து ஒர்க் பண்ணுங்க, நான் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன், என்னால் வர முடியாது, எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரி கிடையாது, ஸோ அதனால நான் இங்கேருந்து சொல்கிற விஷயங்களை நீங்கள் படிப்படியாக செய்யுங்க, இந்த ஆர்டரை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்போம் அப்படின்னு சொல்லி மீனா சபதம் எடுத்து மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கேருந்து ஒவ்வொரு விஷயமா சொல்கிறாங்க. இதை இப்படி பண்ணுங்க, அதை அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பார்த்தீங்கன்னா சொல்ல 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 அங்கே இருக்கிறவங்களும் நல்லா கிராண்டாக சூப்பராக பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களோட ஐடியா தானையா, மீனாவோட ஐடியா தான் முழுக்க முழுக்க. ஜஸ்ட் அவங்க வந்து செய்ய தான் போகிறாங்க, மீனா தான் முழுக்க முழுக்க அதுக்கு காரணக்கர்த்தா. ஸோ அப்படி இருக்கும்போது மீனா சொல்கிற விஷயங்களை எல்லாத்தையும் நல்லா உள்வாங்கிக்கிட்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அழகாக அந்த ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேஷன் முதல் கொண்டு எல்லாமே செம்மையாக செஞ்சு முடிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் மீனா எதிர்பார்த்த அவுட்புட் கிட்டத்தட்ட வந்துருச்சு. மீனா அந்த இடத்துக்கு போகலனாலும் மீனா என்ன அவுட்புட் எதிர்பார்த்தாங்களோ அந்த அவுட்புட் பக்காவாக வந்துருச்சு. ஸோ மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ரைட், இப்போ ஃபங்க்ஷன் நடக்குது. ஃபங்க்ஷனோட ஓனர் யார் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம சத்யாவோட காலேஜ் பிரின்சிபல் தான். ஸோ அவர் பார்த்து மெய் மறந்துட்டார். வாவ், என்னமா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு டெக்கரேஷன் நான் பார்த்ததே கிடையாது. நான் வந்து நாலு லட்ச ரூபா தான் பிளான் பண்ணியிருந்தேன், பட் நீங்கள் பண்ணியிருக்கிறத பார்த்தா உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா கூட கொடுக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் பண்ண விஷயங்கள்லாம் ரொம்பவே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி புகழ ஆரம்பிச்சிட்டாங்க மீனாவை. ஸோ மீனாவுக்கு தெரியும் நம்ம வந்து இந்த விஷயத்தை நல்லபடியாக பண்ணி முடிப்போம் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் சில தடங்கள் வந்து அவங்க லைஃப்பில் வந்துக்கிட்டே தான் இருந்தது. இதுக்கப்புறம் வரதான் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மீனா அதையும் மீறி இப்படி ஒரு ஃபங்க்ஷன், இப்படி ஒரு பாராட்டை கிடச்சிருச்சு. அவங்க இந்த ஆர்டரை எடுத்து சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. இனி அடுத்தடுத்து அவங்கள நம்பி எவ்வளோ பெரிய ஆர்டராக இருந்தாலும் கொடுப்பாங்க, அதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது மீனா இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. இனி அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம மீனா எப்படியெல்லாம் ஜெயிக்க போகிறாங்க, எப்படி வந்து விஜயாவோட நோஸ் கட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ விஜயாவுக்கு வந்து செம்ம நோஸ் கட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா அந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டாங்க இல்லையா. இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சோடனே முத்து வந்து கிளம்பி வந்துட்டார். அவர் சும்மா வருவாரா, ஒரு மாலையை வாங்கிட்டு வந்துட்டார். நேர மீனா மீனா எங்கே இருக்க மீனா எங்கே இருக்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள வர அண்ணாமலை இருந்துக்கிட்டு ஏண்டா என்னடா ஆச்சு, ஏண்டா இவ்வளோ பதட்டமாக ஓடி வர்ற, எதுவும் பிரச்சனையாடா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்குறாரு. அதற்கு முத்து இருந்துக்கிட்டு பிரச்சனைலாம் இல்லைப்பா, ஒரு சூப்பரான விஷயம், மீனா எங்க இருக்கா, மீனாவை கூப்பிடு, அவளை பார்த்து தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா வெளியே வர்றாங்க. விஜயா வந்து ஒரு ஓரமாக நின்று ஒட்டு கேட்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னடா இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முத்து சொல்றாரு, மீனா நீ சாதிச்சிட்ட மீனா, நீ இந்த ஆர்டரை சூப்பராக பண்ணிட்ட, அவங்களுக்கு வந்து உன்னோட ஆர்டர் ரொம்ப பிடிச்சி போச்சு, அவங்க வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க உன்னோட ஆர்டரை பற்றி அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஸோ செம்ம ஹாப்பி மீனா. அண்ட் மாலை போடுறாரு. இதை பார்த்த விஜயாவுக்கு இரிட்டேட்டிங், என்னடா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு இவளை வந்து நகரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவ்வளோ வேலை பார்த்தோமே, கடைசியில் அந்த வேலைக்கு ஒரு சின்ன பயன் கூட இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த ஆர்டரை மீனா எக்காரணத்தை கொண்டும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சா இறங்கி வேலை பார்த்தாங்க. இதை வந்து தடுத்தே ஆகணும், இப்படி ஒரு சம்பவம் நடந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சா இறங்கி செஞ்சாங்க. பட் அதுக்கு வந்து ஒரு சின்ன பலன் கூட கிடைக்கல அப்படின்றதாங்க இங்கே அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயம் மீனாவுக்கு வந்து ஆப்போசிட்டாக அல்லது மீனாவுக்கு வந்து எதிராக நடந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. பட் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே வருத்தம் தான். முத்து வந்து ரொம்ப, ஏன்னா முத்து வந்து உங்களுக்கு சொல்லவே வேணாம், ஆனால் ஊனா ரொம்ப புகழ்ந்து பேசுவார் மீனாவை. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துல மீனாவை ரொம்ப புகழ்ந்து பேசுறாரு. மீனா வந்து சாதிச்சிட்டாப்பா, நான் எனக்கு தெரியும் மீனா சாதிச்சிருவான்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய பெருசாக சாதிப்பா அப்படின்னு சொல்லி நான் சாதிக்கலை. சில பேட்கள் மீனாவை வந்து வரவிடக்கூடாது, மீனா இங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா பிளான் போட்டு நிறையா வேலைகள் பார்த்தாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி மீனா வராமல் இருந்தேமோ வீட்டில் இருந்தே என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செஞ்சு சாதிச்சிட்டாப்பா அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலைக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, விஜயாவுக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது. ஆரம்பிச்சிட்டாங்களா இவங்க புராணத்தை, ஏன்னா ஏற்கனவே ஒன்றுனா ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் இவங்க வந்து அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி விஜயா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போது இவங்களோட தோல்வியை குறித்து பேசிக்கிறாங்க. என்ன விஜயா, நான் அவ்வளோ தூரம் சொல்லி இருந்தும் நீங்கள் எப்படி அவளை வழியை விட்டீங்க, எப்படி அவள் போய் ஜெயிச்சா அப்படின்னு கேட்கும்போது அவள் எங்கம்மா போய் ஜெயிச்சா, அவள் வீட்டுக்குள்ளே ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டே ஜெயிச்சுட்டா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் மீனா எவ்வளோ டேஞ்சர் அப்படின்றத சிந்தாமணி புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்போது நேராக வந்து பார்வதி வீட்டுக்கே மீனா வந்துருவாங்க. வந்து இவங்களோட கூட்டுக்களவாணிகள் தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இன்றைக்குன்னு அத்தைக்கு ஏன் கால் உடையணும், இன்றைக்குன்னு எப்படி கால் அடி அடிபடணும் அப்படின்னு சொல்லி மீனாக்கு நல்லாவே தெரியும். எல்லாம் இவங்க சொல்லி தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்றது நல்லா தெரியும். ஆனால் இதை மீனா கூட இப்போ கூட யார்கிட்டையும் சொல்ல போகிறது கிடையாது. அத்தை வந்து இவங்க சொல்லி தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து உண்மையிலே இந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையாது, இவங்க சொல்லி தான் பண்ணுறாங்க அப்படின்றது யார்கிட்டையும் சொல்ல போகிறது கிடையாது. கண்டிப்பாக நியாயப்படி மீனா இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணியிருக்கணும். அவங்களோட கேவலமான குணம் என்ன அப்படின்றத எல்லாரும் முன்னாடியும் போட்டு உடச்சிருக்கணும். ஆனால் அந்த தப்பை நம்ம மீனா செய்யலை. ஸோ அதுதான் மீனா மேலே இருக்கிற பெரிய தப்புன்னு சொல்லலாம். இப்படி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருந்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு இல்லையா, விஜயாவோட குணம் என்ன, அவங்க எப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கும். அண்ட் விஜயா மேலே உள்ள மரியாதை, ஒப்பீனியன் எதுவுமே கிடையாது. கிடையாதுனாலும் வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நஞ்சமும் போயிருக்கும். ஆனால் மீனா இப்பையும் விஜயாவை காப்பாற்றி விடுறாங்க. அத்தை நான் உங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயம்லாம் பண்ணுறேன், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறமாவது மீனாவோட நல்ல குணம் என்ன அப்படின்றத விஜயா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது, மீனாவுக்கு நல்லது கிடையாது. மீனா எப்பயும் போல தான் இருக்க போகிறாங்க. பட் ஆனால் இவங்க விஜயா தான் மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு இருப்பாங்க குரங்கு மாதிரி. இதுக்கப்புறமாவது அதெல்லாம் மறந்துட்டு கொஞ்சமாவது மாறினாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை நான் மாறவே மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன், இதுதான் என்னோட குணம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது கிடையாது. கடைசி வரை இவங்க வந்து இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா வேற வழி கிடையாது இல்லையா. கடைசி வரைக்கும் இவங்க புலம்பணும் புலம்பணும் புலம்பிக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் மீனா வந்து ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா மீனா நேர்மையாக ஜெயிக்கிறாங்க, எல்லா விஷயமும் நேர்மையாக பண்ணுறாங்க. இவங்கள மாதிரி குறுக்கு வழியாக அவங்க என்றைக்கும் தேர்னது கிடையவே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அடுத்தடுத்து நடத்துகிற ஒவ்வொரு விஷயத்துலையும் மீனாவை தோக்கடிக்கிறதுக்காக என்ன பிளான் போட்டாலும் அது சல்லிக்கு பிரயோஜனமே கிடையாது. அம்மாஞ்சல்லிக்கு பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எவ்வளோ விஷயங்கள் பண்ணாலும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதனால இதுக்கப்புறம் நேரடியாக மோதுறதை விட்டுட்டு இந்த மாதிரி குறுக்கு வழியில் போகிறேன், மீனாவை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது கேவலமான விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் ஆபத்தாக வந்து முடியுமே தவிர மீனாவுக்கு இதனால ஒரு சின்ன பிசுறு கூட தட்டாது. அவங்க பாட்டுக்கு முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து காலை பிடிச்சிக்கிட்டே இழுக்க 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 மீனா வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க என்னைக்கு இந்த விஷயங்களெல்லாம் விட்டுட்டு மீனாவை வந்து நேரடியாக மோதி பார்ப்போம், நான் மீனாவை விட நல்லா பண்ணித்தரேன், மீனாவை விட நான் கிராண்டாக பண்ணுறேன், சரியான விலைக்கு நியாயமான முறையில் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு வந்து இவங்க களத்தில் மீனாவுக்கு எதிராக நிற்கிறாங்களோ மேபி அன்னைக்கு மீனா ஜெயிக்கிறதுக்கும் சாரி விட்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி நான் மீனா வந்து நே நான் நேரடியாக வந்து மோதவே மாட்டேன், குறுக்கு வழியிலே தான் போவேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் மீனா தான் ஜெயிப்பாங்க. இவங்க வந்து வேடிக்கை தான் பார்க்கணும் மீனா எப்படி ஜெயிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களை அதை தாண்டி ஒரு விஷயம் கூட பண்ண முடியாது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு செம்ம இரிட்டேட்டிங். மீனா இந்த விஷயத்தில் ஜெயிச்சது, முத்து மாலை போட்டது, இதனால் அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அதை வந்து அவங்களால டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. என்னடா அது இப்படி நடந்துடுச்சு, இவன் இப்படி ஜெயிச்சிட்டாலே எப்படி இவன் நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அண்ட் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியோட ரோல் தான். ரோஹிணி இதுக்கப்புறம் வந்து மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா முத்து சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. ரோஹிணி பற்றின விஷயங்களை வந்து நோண்டிக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொன்றா நோண்டிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் இவங்க மேலே உள்ள தப்பு இருக்குதோ அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கிறாங்க. இது நல்ல விஷயம் தான், நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். ஆனால் ரோஹிணி பொறுத்த வரைக்கும் அது கெட்ட விஷயமாச்சே, என்னடா அது நம்மளை பற்றின விஷயங்களை இவங்க முழுக்க முழுக்க கண்டுபிடிச்சிருவாங்க போல அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமாக போய்கிட்டே இருக்குது. ஏன்னா இவங்க செய்கிறதெல்லாம் அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ரோஹிணி அவங்க நெருங்கி கூட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சில ஆதாரங்கள் மட்டும் அவங்க கிட்ட கிடையாது. ரோஹிணி பற்றின விஷயங்களை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட பெருசாக ஆதாரம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை நிரூபிச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அது எப்படி அவங்க, ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு, ரோஹிணி இப்போ வரைக்கும் இதுக்கப்புறம் மாட்டவே மாட்டாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. ஏன்னா ரோஹிணி மேலே பயங்கரமாக பெரிய பெரிய சந்தேகமாக வந்தது. ரோஹிணி பயங்கர ஷீட்டிங் பண்ணுறா, இப்படி பொய் சொல்கிறா, அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக கண்டுபிடிச்சாங்க நம்ம முத்து மீனா. ஆனால் கடைசியில் பாருங்களேன், அதை அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு இவங்க அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இங்கே பிரச்சனையமும். ஒரு விஷயத்தை எடுப்பாங்க, அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க, ஆனால் செய்யவே மாட்டாங்க கடைசி வரை. அது ஒரு ஓரமாக இருக்கும், இவங்க ஒரு ஓரமாக இருக்கும், அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க, இவங்க பாட்டுக்கு இவங்க போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்திலும் தலையிட மாட்டாங்க, எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க. பட் ரோஹிணி மாட்டணும், ரோஹிணி வந்து உண்மையிலே மலேசியா தானே கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கதையை எழுதுவாங்க, கதையை கொண்டு போவாங்க. ஆனால் அதுக்கான ஒரு முயற்சி கூட எடுக்க மாட்டாங்க நம்ம முத்து மீனா. ஸோ ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா சந்தேகம் வந்துருச்சு, பல முறை வந்து ரோஹிணி மேலே சந்தேகம் வந்துருச்சு. ஆனால் சந்தேகத்தை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக இவங்க இப்போ வரைக்கும் ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போடலை, முயற்சி மட்டும் பண்ணலை. ஏன்னா எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் இது உண்மைதானா, இதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கட்டத்துக்கு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அவங்க வரவே இல்லை. ஸோ அதுதாங்க இங்கே பிரச்சனை. இவங்க வந்து கொஞ்சமாவது மாற்றி சில விஷயங்கள் பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை தாண்டி அடுத்த விஷயம் என்ன, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு போய்கிட்டு இருக்கணும். ஸோ அதை விட்டுட்டு அவங்க அதே இடத்துல இருந்துக்கிட்டு நான் இங்கே தான் இருப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் ஆனால் உண்மை எல்லாருமே வெளியே வரணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எதுவுமே நடக்காது.
அண்ட் ரோஹிணி அண்ட் இதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு கொடுக்க போகிற பிரச்சனைகள் வந்து சாதாரணமாக இருக்காது. ஏன்னா இவங்க வந்து சும்மா இருக்க வேண்டியது, ஆனால் ரோஹிணி சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா? ரோஹிணி ஒரு முடிவெடுத்துட்டாங்க, இவங்களை இதுக்கப்புறம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறாங்க, எப்படி இவங்களோட பிளானை வந்து முறியடிக்க போகிறாங்க. ஏன்னா இவங்க போட்டிருக்கிற பிளான் வந்து சாதாரண பிளான் கிடையாது, ஒரு மிகப்பெரிய திட்டம், ஒரு சதி திட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்கும்போது இவங்ககிட்ட நேரடியாக மோதி எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றது ரோஹிணிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது ரோஹிணி நீ அடுத்தடுத்து செய்ய போகிற விஷயங்கள் தான் ரொம்ப ஒரு என்ன சொல்ல ரொம்ப கொடூரமான விஷயங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ரோஹிணி பண்ண விஷயங்களை விட இதுக்கப்புறம் அவங்க பண்ண போகிற விஷயங்கள், அடுத்தடுத்து அவங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே பயம் வந்துடும். என்னடா அது இவங்க இவ்வளோ பெரிய வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இவ்வளோ பெரிய வில்லியாக மாறிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி நமக்கே தோணும். அந்த அளவுக்கு அவங்க அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ண போகிறாங்க. பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து அவங்களாவது ஒரு விஷயத்த ஜெயிக்கிறாங்களா, இல்லை அந்த உண்மையாவது கண்டுபிடிக்கிறாங்களா? ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியை தூக்கிட்டு வருவாங்க. ஆனால் அதில் வந்து எந்த பலனும் இருக்காது. கடைசியில் ரோஹிணி வந்து இவங்களுக்கு வந்து ராமத்தை போட்டு அனுப்பி விட்டுறாங்க, ஓரமாக போங்கப்பா, என்னையா கண்டுபிடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அனுப்பிடுவாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறமும் அதுதான் நடக்க போகுதுன்னு வைங்களேன். ஸோ அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் ரோஹிணி பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு துளி அளவு கூட இவங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதனால வீண் முயற்சியை விட்டுட்டு ஏதாவது கொஞ்சம் பெனிஃபிட்டாக எப்படிடா இருக்கலாம், எப்படிடா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. ஏன்னா இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் அதை கைவிட்டுருவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அந்த தப்பை பண்ணக்கூடாது. அண்ட் இன்னைக்கு சிந்தாமணிக்கு ஒரு சரியான செருப்படி, ஏற்கனவே நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் விஜயாவுக்கும் சரி சிந்தாமணிக்கும் சரி மீனா ஒரு செருப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பதிலடி இதுதான் ஒரு தரமான சம்பவமாக இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ வில்லங்கமாக யோசிச்சு மீனா வந்து இந்த விஷயத்த பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்து எவ்வளோ திட்டம் போட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா மீனா சம்பவம் செஞ்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இவங்களுக்கு தேவைதான். இவங்க இப்படியாவது அசிங்கப்பட்டு கொஞ்சமாவது மாறணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் இவங்க மாற மாட்டாங்க, இவங்க கடைசி வரைக்கும் மாற மாட்டாங்க, அவங்களையும் மாற்ற மாட்டாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது திருந்துறாங்களா, இல்லை அதற்காக வருந்துனாங்களா, நம்ம தப்பு பண்ணிட்டோம் இதுக்கப்புறம் இந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது மாறுறாங்களா அப்படின்றது பார்ப்போம். ஏன்னா விஜயா வந்து போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா மீனாவுக்கு வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிருக்காது. அவங்க பண்ணுற விஷயங்களை, கேவலமான விஷயங்களை எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்திருக்கலாம். ஆனால் மீனா அப்படி செய்யலை. அதுக்கு பதில் மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொறுமையாக கடந்து தான் போகிறாங்க. போகலாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க கடந்து தான் போகிறாங்க. ஆனாலும் அவங்க வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை. இந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டு இதுக்கப்புறம் மீனா வழியில் நம்ம போக வேணாம், அவள் பாட்டுக்கு அவள் பாட்டுக்கு ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க அவங்க வேலையை பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் அதை விட்டுட்டு அப்படிலாம் முடியாது, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து ஏதாவது பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா அது யாருக்கு நல்லது கெட்டதோ இல்லையோ அவங்களுக்கு ரொம்ப கெட்டது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இனி அடுத்தடுத்து நடக்க போகிற சம்பவங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சரியான ஆப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் விஜயாவுக்கு. ஏன்னா விஜயா அடுத்தடுத்து செய்கிற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப வில்லங்கத்தனமாக தான் இருக்குது. அவங்க பண்ணுறது எல்லாமே தேவையில்லாத விஷயங்கள், அவங்க பண்ணுறது எல்லாமே தேவையில்லாத சேட்டைகள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கொடூரமான ஆட்களாக தான் இருக்கிறாங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவாக இருக்கட்டும், ரோகிணியாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கேவலமான ஆட்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி அடுத்து வர்ற எபிசோடில் பார்க்க போகிறோம். மீனா எப்படி இவங்களுக்கு பதிலடிக்கு கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இவங்க வந்து இதோட நின்ற மாட்டாங்க இல்லையா, இனி அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி வந்து சமாளித்து நம்ம மீனா அடுத்த கட்டத்துக்கு போக போகிறாங்க. ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு அவங்க போக வேண்டிய ஒரு காலம் வந்துருச்சு, ஒரு கட்டாயம் வந்துருச்சு. ஸோ அதனால இவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இவங்களை எதிர்க்கணும், இவங்க கூட போராடணும், இவங்க கூட சண்டை செய்யணும். ஸோ இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் எப்படி இவங்க அடுத்த லெவலுக்கு போகிறாங்களா இல்லை இதை லெவல்லே சுற்றுறாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்குது. அண்டு இந்த நடக்க போகிற ஃபங்க்ஷனில் மீனா நல்லபடியாக டெக்கரேஷன் பண்ணி இந்த வாய்ப்பை வந்து அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அதை தானே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். மீனா இந்த வாய்ப்பில் ஜெயிக்கணும். அது மட்டும் கிடையாது, மிகப்பெரிய ரெண்டு பேருக்கு நம்ம சிந்தாமணியாக இருக்கட்டும் விஜயாவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலே நல்லா இருக்கும். நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்துருச்சுன்னா எவ்வளோ திருப்தியாக இருக்குமோ அதே மாதிரி தாங்க இதுலேயும் நம்ம திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை நம்ம முத்து மீனா சமாளிக்க போகிறாங்க. ஏன்னா ரோஹிணி வந்து இதுக்கப்புறம் சும்மாலாம் பிரச்சனை கொடுக்க போகிறது கிடையாது, ரொம்ப கொடூரமான பிரச்சனையை தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரோஹிணியை எப்படி சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா விஜயாவை கூட ஒரு வகையில் சேர்த்துக்கலாம், ஆனால் ரோஹிணியை எந்த வகையிலும் சேர்க்க முடியாது. அவங்க வீட்டுக்குள்ளே இருந்துட்டு நிறையா துரோகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சமாவது ரோஹிணி பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்கணும், ரோஹிணி யார் அப்படின்றத செய்யணும் சொல்லணும் அப்படின்னா அதுக்கான ஒரு விஷயம் இவங்களுக்கு தேவை. ஸோ அதை தாண்டி இவங்க எதுவுமே செய்கிற மாதிரி இப்போ வரைக்கும் தெரியலை. பார்க்கலாம் இதுக்கப்புறமாவது அந்த விஷயத்தை செய்கிறாங்களா, ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இதுக்கப்புறம் அவங்க சரியான முயற்சி எடுக்கலை அப்படின்னா நிச்சயமாக அது அவங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா ரோஹிணி வந்து அடுத்தடுத்து கெடுதல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் அதை சமாளிக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு அவங்க யார் என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து தலையிடுறோம் மூக்க நோண்டுறோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒன்று அந்த பாம்பை வந்து அடித்து கொண்டுடணும், இல்லையா அதுக்கிட்ட போகவே கூடாது. ஆனால் இவங்க வந்து கையிலலாம் பிடிப்பாங்க, ஆனால் விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால இதுக்கப்புறமும் அதே விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. ஸோ இந்த முறை நம்ம மீனா ஜெயிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை நிறையா இருக்குது. ஜெயிச்சிட்டாங்க, சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, அவங்க ஜெயிச்சிட்டாங்க. அண்டு இதுக்கப்புறம் நம்ம விஜயா என்ன பண்ண போகிறாங்க, மீனாவோட வெற்றியை அவங்க வெற்றியாக பார்ப்பாங்களா இல்லை மீனா வழக்கம் போல் எதிரியாக தான் பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனா என்றைக்குமே அவங்களோட எதிரியாக தான் இருக்கும். என்றைக்குமே ஒரு நல்ல மருமகளாக மாறவே முடியாது அப்படின்றது நல்லாவே தெரியும். ஏன்னா மீனா கிட்ட பணம் கிடையாது, அவங்களுக்கு தேவை பணம் தான். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.